முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஏப்ரல் 26ஆம் தேதிக்கு பிறகு சனியினுடைய நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கோடி கோடியாக பணமழை கொட்ட இருக்கிறது. அது மட்டுமல்ல, தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமானது 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகிறது. அதாவது தற்பொழுது சனி பகவான் மீன ராசியில் பயணித்து வருகிறார். இந்த நிலையில் ஏப்ரல் 26ஆம் தேதி சனி பகவான் உத்திராடி நட்சத்திரத்திற்கு செல்ல இருக்கிறார். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி சனி பகவான். தனது சொந்த நட்சத்திரத்திற்கு சனி பகவான் செல்ல இருப்பதால் அதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அதில் சில ராசிக்காரர்களுடைய அதிர்ஷ்டமானது பிரகாசிக்க போகிறது. இதன் விளைவாக தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வளர்ச்சியும் லாபமும் கிடைக்க போகிறது. அது மட்டுமல்ல, கோடி கோடியாய் பணமழையானது கொட்ட இருக்கிறது. இந்த சனியின் நட்சத்திர பெயர்ச்சியால் ஏப்ரல் 26ஆம் தேதிக்கு பிறகு எந்தெந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றமும் பணமழையும் கொட்ட இருக்கிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது கோடி கோடியாய் பணத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களை, மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் 26ஆம் தேதிக்கு பிறகு சனியின் நட்சத்திர பெயர்ச்சியால் வேலை மற்றும் தொழிலை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் நடக்க இருக்கிறது. முக்கியமாக மிதுன ராசி அன்பர்களை, உங்களுக்கு பல வழிகளில் இருந்து பணமானது தேடி வர இருக்கிறது. நீங்கள் எந்த ஒரு வேலையை தொடங்கினாலும் சரி, அதில் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. தோல்வி என்ற பேச்சுக்கு கொஞ்சம் கூட இடமே கிடையாது. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் பொறுப்புகள் அதிகரித்து காணப்படும் மிதுன ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் சனி பகவானுடைய ஆசையால் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் தடைப்பட்டு இருந்த வேலைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக வெற்றிகரமாக நடக்க இருக்கிறது. அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளுடைய முழு ஆதரவு மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. வணிகர்களுக்கு இரட்டிப்பு லாபமும் கிடைக்கப் போகிறது. எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் சரி, அதில் நல்ல ஒரு வெற்றியானது மிதுன ராசி அன்பர்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. தந்தை உடனான உறவில் ஏதாவது பிரச்சனை எப்பொழுது பார்த்தாலுமே உருவாகி கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது உங்கள் தந்தை உடனான உறவானது வலுவடைய இருக்கிறது. இருவருக்கும் இடையே இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே மிதுன ராசி அன்பர்களை உங்க வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. முக்கியமா சனி பகவான் உங்களுக்கு பணத்தை கோடி கோடியாக அள்ளி குவிக்க இருக்கிறார். அவ்வளவு பணங்கள் வந்து குவிய இருக்கிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு பண பிரச்சனைகளை மட்டுமே நீங்கள் இத்தனை நாட்களாக சந்தித்து வந்தீங்களோ அந்த பண பிரச்சனைகள் அனைத்துமே இருந்த இடமே தெரியாமல் கண்ணும் காணாமல் போக போகிறது. நடக்க இருக்கும் இந்த சனி பெயர்ச்சியால் அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளும் மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இருந்து நீங்க இருக்கிறது. அடுத்தபடியாக அள்ளி கொடுக்கும் சனி பகவான், அதாவது இரண்டாவது ஒரு ராசி கும்பராசி. அதிர்ஷ்டமும் அடிக்கப் போகிறது, பணமும் கொட்டப் போகிறது. கும்ப ராசிக்காரர்கள் சனியினுடைய நட்சத்திர பயிற்சி காரணமாக இந்த நேரத்தில் தன்னம்பிக்கையானது அதிகரித்து காணப்படும். எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் சரி துணிச்சலாக செய்வார்கள். சமூகத்தை பொறுத்தவரைக்கும் இந்த நேரத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். திடீரென பல வழிகளிலிருந்து பண ஆதாயம் அனைத்துமே கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில் கிடைக்கப் போகிறது. தொழில் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் ஒவ்வொன்றாக தீர்க்கப்படும். வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ளும் ஆசை இருந்தால் இந்த நேரத்தில் அது நிறைவேறப் போகிறது. அது வெளிநாட்டு பயணமாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டிற்கு வேலைக்கு செல்ல வேண்டும் என்ற கனவோடு வாழ்ந்து கொண்டு இருக்கும், அதற்காக பல முயற்சிகளை செய்து கொண்டு இருக்கும் கும்பராசி என்பர்களை அவை அனைத்துமே நடக்க இருக்கிறது. அதாவது இந்த காலகட்டம் அதற்கான அனைத்து வாய்ப்புகளுமே கூடி வர இருக்கிறது. தொழிலை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு லாபத்துடன் வளர்ச்சியும் இந்த நேரத்தில் கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக ஏற்பட இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் மாற்றங்கள் அனைத்துமே கும்பராசி வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நடக்க போகிறது. வாழ்க்கையில் சில நல்ல ஒரு மாற்றங்களை இந்த நேரத்தில் சந்திக்கக்கூடும். அது தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, தொழில் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றம் நடக்க இருக்கிறது. உங்களுடைய மனதை பொறுத்தவரைக்கும் நேர்மறையான எண்ணங்கள் மட்டுமே அதிகரித்து காணப்படும். பணிபுரிபவர்களுக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமாக கும்பராசி என்பர்களை உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுமே இருந்த இடமே தெரியாமல் கண்ணும் காணாமல் போக போகிறது. முக்கியமாக பண பிரச்சனைக்கு ஒரு முடிவு வர இருக்கிறது. சனி பகவான் அள்ளி கொடுக்க இருக்கிறார். அதனால் உங்களுடைய பண பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க இருக்கிறது. முக்கியமாக சொந்தமாக தொழில் செய்து வரும் கும்பராசி அன்பர்களை சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் பல பிரச்சனைகளை ஒவ்வொரு நாளும் நீங்க வாழ்க்கையில சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. அந்த பிரச்சனைகளும் அனைத்தும் நீங்க இருக்கிறது. அடுத்தபடியாக நடக்க போகும் சனி பெயர்ச்சியால் பணம் கோடி கோடியாய் கொட்ட போகும், அதாவது பணத்தை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி மகர ராசி. மகர ராசி என்பர்களை மகர ராசிக்காரர்களுக்கு சனியின் நட்சத்திர பயிற்சியானது இந்த நேரத்தில் மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் தைரியமும் துணிச்சலும் அதிகரித்து காணப்படும். அதாவது எந்த ஒரு செயலையும் தைரியமாகவும் துணிச்சலாகவும் செய்வார்கள். தேர்வுகளை எழுதி இருந்தால் அல்லது இன்டர்வியூ சென்றால் இந்த நேரத்தில் ஒரு நல்ல பலன்கள் பெறக்கூடும். நீண்ட நாள் ஆசை, உங்களுடைய கனவு அனைத்துமே நிறைவேற இருக்கிறது. புதிய வீடு அல்லது வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் இந்த நேரத்தில் மகர ராசிக்காரங்க வாழ்க்கையில் கூடி வர இருக்கிறது. பணிபுரிபவர்களுக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே அலுவலகத்தில் பலவிதமான முயற்சிகளை செய்து கொண்டு விடாமுயற்சியாக வருகின்ற உங்களுக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே வந்து கிடைக்கப் போகிறது. உங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு மொத்தமுமே உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. முற்றிலும் மகர ராசிக்காரங்க வாழ்க்கையில் புதிய வருமான ஆதாரங்கள் அனைத்தும் உருவாகும் வாய்ப்புகளும் இருக்கிறது. புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமாக நீண்ட நாட்களாக சிக்கியிருந்த உங்களுடைய பணம் அனைத்துமே கைக்கு சேரும் நேரமும் வந்துவிட்டது. மகர ராசி அன்பர்களே, எவ்வளவோ கஷ்ட நஷ்டங்களை உங்க வாழ்க்கையில நீங்க பார்த்துட்டு வந்திருப்பீங்க. அதுவும் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. பல வருடங்களாகவே பல கஷ்டங்களை சந்திச்சு வந்த உங்க வாழ்க்கையில ஒரு விடிவு காலம் ஏப்ரல் 26ஆம் தேதிக்கு பிறகு பிறக்கப் போகிறது என்று சொல்லலாம். அதைவிட முக்கியமாக பாசத்திற்காக ஏங்கி தவிச்சவங்க அப்படின்னு ஒரு ராசி சொல்லப்போனா அது மகர ராசி. அந்த பாசம் உங்களுக்கு அதிக அளவுல கிடைக்க போது. புதுசா ஒரு உறவு உங்க வாழ்க்கையில வரப்போறாங்க. அந்த உறவால இத்தனை நாட்களாக பாசத்துக்காக மட்டும் ஏங்கி தவிச்சின உங்களுக்கு அந்த பாசத்துக்கு இனிமே ஏங்க வேண்டிய அவசியமே கிடையாது. அனைத்து பிரச்சனைகளுமே தீங்க போகிறது. அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே மகர ராசிக்காரங்க வாழ்க்கையில ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. முக்கியமாக இந்த சனி பகவான் உங்களுடைய அனைத்து பண பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்து இருக்கிறார். இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் உண்டாக இருக்கிறது. முக்கியமாக சனி நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக ஏப்ரல் 26ஆம் தேதிக்கு பிறகு 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்பட இருக்கிறது. இந்த மாதிரியான அதாவது பல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. முக்கியமாக 3 ராசிக்காரங்க, அதில் முதல் ராசி மிதுனம், இரண்டாவது கும்பம், மூன்றாவது மகரம். 3 ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த தொழில் பிரச்சனைகள், சொந்தமாக தொழில் செய்தாலும் சரி, இல்லை என்றால் அலுவலகத்திற்கு வேலைக்கு சென்றாலும் சரி, அனைத்து தொழில் பிரச்சனைகளுக்கும் முற்றிலுமாக முடிவு வர இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.